நமக்கு எப்படின்னா ஆண்டவர் பேசணும், ஆண்டவர் என் கூட பேசணும், ஆண்டவர் பேசுறது இருக்கட்டும், நம்மளும் பேசுவோம். ஊழியக்காரன் மூலியமா பேசணும், கனவின் வழியா பேசுவார், பிரசங்கத்தின் வழியா பேசுவார். ஆண்டவர் நம்ம கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறார். நாம தான் எந்த அளவு ஆண்டவர்கிட்ட பேசுறோம், எவ்வளோ ஃப்ரீக்குவெண்ட்டாக பேசுறோம். காலையில் ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டா அப்பா ஆண்டவர்கிட்ட பேசிட்டோன்னு ஒரு திருப்தி. ஞாயிற்றுக்கிழமை போயிட்டா சண்டே லிமிட் பண்ண வேண்டாம், ஆண்டவரோட பேசுறத லிமிட் பண்ணவே வேண்டாம். அதுக்கு ஸ்பெசிஃபிக் டைம் இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். மற்றபடி உண்ணும் போதும் துதிப்பேன், உறங்கும் போதும் துதிப்பேன், நடக்கும் போதும் துதிப்பேன், நான் படுக்கும் போதும் துதிப்பேன். துதிச்சு கொண்டே துதிக்கிறதுனா அதே தான். உங்களை மாதிரி யார் ஆண்டவரே, உங்களை போல யார் ஆண்டவரே, நீங்க நினைச்சா இது சாதாரண ஆண்டவரே, இப்படி கூட நீங்க செய்ய முடியுமா ஆண்டவரே? அவருடைய செயல்களை பார்த்து நான் பிரமிக்கிறேன்றாரு. அப்படின்னா இந்த கிராமத்து, நான் கிராமத்துலலாம் நான் ரொம்ப இருந்திருக்கிறேன். அந்த கிராமத்து பாட்டிங்களுக்கு போய் நாங்கள் சிட்டி லைஃப்பை சொன்னோம்னா ஆத்தத்தா பொக்கவாயை வச்சுட்டு ஆத்தத்தா பாட்டி ஃப்ளைட் அப்படியே வானத்தில் பறக்குமாக்கும், அப்பத்தா ஆத்தத்தா அந்த மாதிரி. அதுதான் வியக்கிறது ஆண்டவருடைய செயல்கள். இப்போ நம்ம கொஞ்சம் வியக்கலாமா? நீங்க ஆத்தத்தா சொல்ல வேணாம், சிரிப்பு வந்துடும். ஆஹா சொல்லலாமா? அவர் வானங்களை ஜானளவாய் பிரமாணிக்கிறாராம். இப்படி கையில ஜான் ஜானா அளக்கிறாராம். ஆஹா சொல்லுங்க, நீங்க சொல்லணும்னா விட மாட்டேன். ஆஹா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுதான். பூமியின் இந்த மண்ணை அப்படியே மரக்காலில் அரிசி மாதிரி அளக்கிறாராம். ஆஹா மலைகளை தராசுல வச்சு அப்படி நிறுத்து பார்க்கிறாராம். ஆஹா இந்த மனுஷரெல்லாம் அந்த தராசுல படிகிற தூசிக்கு ஒப்பிடுறாராம். ஆஹா எத்தனை பெரிய தெய்வம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய செயல்களை பார்த்து வியந்து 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 நம்ம அவரை துதிக்கிறது ஆண்டவருக்கு ரொம்ப இஷ்டம். அவருக்கு தெரியாததா? இப்படி இருக்கா ஆண்டவரே, இப்படி இந்த கடலை பார்த்து நான் அப்படிதான் கொஞ்சம் ஆத்தத்தான்னு பார்த்தேன். ஏன்னா எனக்கு கடலை பார்த்து ரொம்ப. அப்புறம் சொன்னாங்க, நாங்கள் போட்டுக்கு போனால் கடல்லையே தூங்கி கடல்லையே, உங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக இருக்கும். கும்மு இருட்டு, சுற்றி தண்ணி, எப்படி திசை தெரியும்? ராத்திரி அதுக்குள்ளே படுத்து எப்படி தூங்க முடியும்? கவுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆத்தத்தா நான் அப்படிதான் வியந்தேன். நாங்கள் நினச்ச டெய்லி மீன் ஆத்தத்தா எங்களுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் தானே கிடைக்கும். அப்போ ஆண்டவர் நாம் அப்படி வியக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. பைபிளை படிக்கும் பொழுது இப்படி செய்வீங்களா ஆண்டவரே? தாவீது ரொம்ப அழகா வர்ணிப்பாரு. என்ன சொல்லுவாரு? நீங்க நடக்கும் பொழுது அப்படி எரிபந்தமான காய்ச்சல் அப்படி புறப்படும். நீங்க உங்க சத்தத்தை அப்படியே குரல சிங்கம் மாறி முழங்குனீங்கன்னா அந்த வனாந்திரமெல்லாம் சும்மா அதிரும்ல அப்படி சொல்லுவாரு.
அப்புறம் அந்த சத்தத்துக்கு பயந்து மானெல்லாம் அப்படியே டபக்குன்னு குட்டி போட்டுரும். உங்க சத்தம் அவ்வளவு அப்படியே கேதுற மரமெல்லாம் சும்மா மர மரன்னு முறியும். உங்க சத்தம் அப்படி அப்படி சொல்லுவார். உங்க கை எப்படி தெரியுமா, அப்படியே மலைகளெல்லாம் சூழ்ந்து அது நடுவுல புகை, அப்படியே ஒண்ணு வானலாவ புகை, அதுல அப்படியே கிரேன் மாதிரி உங்க கை டைன்னு நீட்டி அதுக்குள்ள இருந்து என்ன அப்படி தூக்கி விடும். வா, இப்படியெல்லாம் இதெல்லாம் பைபிளை பார்த்து காப்பி அடிச்சேன், நானெல்லாம் சொல்லல. வேதத்துல பரிசுத்தவான்கள் ஆண்டவர் அப்படி நினைச்சு நினைச்சு வர்ணிச்சிருக்கிறாங்க. ஆண்டவர் நம்ம அப்படி வர்ணிக்கணும்னு எதிர்பார்க்கிறாரு. இப்படியே உட்காந்துருந்தாலும் பரவாயில்ல, என்னைக்காச்சும் ஊட்டிக்கு போனீங்கன்னா இவ்வளோ பெரிய மலையை நீங்க படைச்சிங்களா, ஆத்தத்தா ஆண்டவரே உங்களை மாதிரி யாருமே இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஆண்டவருடைய இருதயம் பூரித்து மகிழும். அழகான இயற்கையை பார்க்கும் பொழுது இதை படைச்சது நீங்களா, என்ன ஞானம். ஆண்டவருக்கு ஒரு துதி சொல்லிட்டு தான் அங்கிருந்து வரணும். நான் ஊட்டிக்கு எல்லாம் போனா ரொம்ப மலைக்கு போன உடனே உங்களுக்கு ரொம்ப கிட்ட இருக்கிறனோ, ஃப்ளைட்டில் மேலே பறக்கும் பொழுது ஆண்டவரே உங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் அடி உங்களுக்கு கிட்ட வந்துட்டேன் நான், எனக்கு அப்படி தோணும். ஆண்டவர் சொல்லுவார், உன் பக்கத்துலேயே தான் நான் இருக்கிறேன். அது அப்படி பறந்து போகும்பொழுது நான் நினைப்பேன், வருகையில் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது இதே மாதிரி தான் சீன். இங்கே இருக்கும் பொழுது அந்த பில்டிங்கை இப்படி பார்ப்போம், அம்மாடி எத்தனை டவர், கழுத்தே வலிக்கும். ஆனால் அங்கே மேலே போயிட்டா அந்த பில்டிங்கெல்லாம் தீப்பெட்டியை விட சின்னதாயிடும். அப்போது நான் நினைப்பேன், இந்த உலகத்தில் ஆசீர்வாதங்களை இப்படி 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 நிமிந்து இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா, முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்ப நினைக்கிறோம். ஆண்டவரோடு கூட உன்னதத்துக்கு போகும்போது அதெல்லாம் கால் தூசி. அதுதான் ஆண்டவரோட நடக்கிற வாழ்க்கை, உன்னதங்களை நடக்கிற வாழ்க்கை அதுதான். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.